திமுகவுடன் இருந்தால் அவ்வளவுதான். திருமா காங்கிரஸ் எடுத்த முடிவு. தேநீர் விருந்தில் நடந்தது என்ன? வெளியான முக்கிய தகவல். தமிழ்நாடு ஆளுநர் மாளிகையில் சுதந்திர தின விழா தேநீர் விருந்தில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்ட வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. மேலும் கூட்டணி கட்சிகளை கழற்றிவிட்டு திமுக பங்கேற்றது திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியன்று சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் வழக்கமாக ஏற்பாடு செய்யப்படும் தேநீர் விருந்து இந்த ஆண்டும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்தை திமுக கூட்டணி புறக்கணிக்க முடிவு செய்துவிட்டது. குறிப்பாக திமுக தான் இந்த செய்தியை கூட்டணி கட்சிகளுக்கு அனுப்பியது. ஏற்கனவே அந்த முடிவில் இருந்த கூட்டணி கட்சிகள் திமுகவின் முடிவும் அதுதான் என்று மகிழ்ச்சி அடைந்தன. அதை உறுதிப்படுத்தும் வகையில் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தில் திமுக கலந்து கொள்ளாது என்று அறிவித்தார். இதற்கிடையே திமுக தலைமைக்கு நெருக்கமான சிலர் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுவதற்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வருகிறார். இந்த நிலையில் வீண் உரசல்களை தவிர்க்க ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தில் அரசு சார்பில் பங்கேற்கலாம் என்று ஆலோசனை கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தில் அரசு சார்பில் முதலமைச்சர் கலந்து கொள்வார் என்று அறிவித்தார். மேலும் இந்த நிகழ்வில் உதயநிதியும் கலந்து கொண்டதுதான் ஹைலைட். இது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு பெரும் ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. அரசுக்கு ஒரு நிலைப்பாடு, அரசியலுக்கு ஒரு நிலைப்பாடு என்பது திமுகவிடம் இருக்கிறது என்று திமுக கூட்டணிக்குள் சலசலப்பான விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. அது மட்டுமின்றி முன்னாள் முதல்வர் கருணாநிதி நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாவிற்காக தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai யை முதலமைச்சர் ஸ்டாலின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அழைத்தது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு பெரும் அதிர்ச்சியாகவே இருந்துள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் திமுக அரசை மிக கடுமையாக விமர்சித்து வரும் பாஜக தலைவர் Annamalai க்கு முதலமைச்சர் ஸ்டாலினே தொலைபேசியில் பேசி அழைப்பு விடுத்திருக்கிறார். Annamalai க்கு இப்படிப்பட்ட முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதுதான் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் மத்தியில் விவாதிக்கப்பட்டு வரும் ஒரு கேள்வியாகவே உள்ளது. ஏற்கனவே ஓரிரு மாதங்களுக்கு முன் அதானி தரப்பினர் சென்னை வந்தபோது அவர்கள் முதல்வரின் மாப்பிள்ளை சபரீசனை சந்தித்ததாக தகவல்கள் வெளிவந்தன. காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் நிதியமைச்சருமான ப சிதம்பரம் அதானிக்கு மிகவும் அறிமுகமானவர். எந்த அளவுக்கு என்றால் கௌதம் அதானியை கௌதம் என்று பெயர் சொல்லி அழைக்கும் அளவுக்கு. இந்த நிலையில் அதானி தரப்பினரை திமுக தரப்பினர் சந்தித்ததாக வந்த செய்தி பற்றி விசாரித்து அறிந்திருக்கிறார்.
அதில் ப சிதம்பரத்திற்கு வருத்தமும் உண்டு. இந்த நிலையில்தான் சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரம் தொடர்ந்து மேடைகளில் திமுகவை நோக்கிய கோபத்தையும் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தி வருகிறார். திமுக மீது ராகுல் காந்தி வருத்தத்தில் இருக்கும் நிலையில் ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்து, ராஜ்நாத் சிங் வருகை, Annamalai க்கு போன் போட்டு ஸ்பெஷல் அழைப்பு என்ற ஸ்டாலின் செயல்பாடுகள் காங்கிரசுக்குள் கூடுதல் விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் திருமாவும் யோசிக்க தொடங்கியுள்ளாரா? ஒருவேளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே கூட்டணி ஏற்பட்டது, அதே போன்று நிகழுமா என்ற கேள்விகள் தற்போது காட்டு தீயாய் பரவி வருகிறது. அது மட்டுமின்றி வரும் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா செல்லும் முதல்வர் ஸ்டாலின் அமைச்சர்களிடம் சில அறிவுரைகளையும் கூறியிருக்கிறாராம். இங்கு எந்த தவறுகள் நடந்தாலும் அது தனக்கு உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும். அதனால் எல்லோரும் எச்சரிக்கையோடும் கவனமாகவும் செயல்பட வேண்டும். ஏற்கனவே மத்திய அரசு நம் எல்லோரையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. நான் இங்கு இல்லாத சூழலிலும் கண்காணிப்புகள் தொடரும். அமைச்சர்கள் ஏடாகூடமாக ஏதாவது செய்து மத்திய அரசு அதன் வாயிலாக நடவடிக்கை எடுத்தால் அது ஒட்டுமொத்த திமுக ஆட்சிக்கும் கட்சிக்கும் பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என கூறியிருக்கிறாரா முதலமைச்சர் ஸ்டாலின். அதன் தொடர்ச்சியாகவே திமுக பாஜக பக்கம் நெருக்கம் காட்ட தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில் உதயநிதி துணை முதல்வர் ஆனால் கனிமொழிக்கு முக்கிய பதவி தரப்பட வேண்டும் என்று குடும்பத்திற்குள் சலசலப்பு உண்டாகி இருக்கிறதாம். மத்தியில் பாஜக தான் ஐந்து வருடங்கள் ஆட்சி கட்டிலில் இருக்க போகிறது. எனவே கனிமொழிக்கு மத்தியில் ஒரு பொறுப்பு வாங்கி சமாதானப்படுத்தும் முயற்சி செய்யுங்கள் என முதல்வர் ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்கள் அறிவுரை வழங்கியுள்ளார்களாம். கருணாநிதி போன்று செயல்பட்டால் அனைவருக்கும் நல்லது என மூத்த அமைச்சர்கள் கூறி வருகிறார்களாம். ஆனால் பாஜகவோ இதற்கு செவிசாய்க்குமா என்பது கேள்விக்குறியே. இந்த சூழலில் திமுகவை விட்டு விலக விடுதலை சிறுத்தைகள் முடிவெடுத்திருக்கிறதா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.